இதாங்க நம்ம கட்டிலோட ஸ்டார்டிங் சைஸு. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். மேட்ரஸில் ஸ்டார்டிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் திவான் சைஸுக்கு 2.5க்கு 6 வரும். இதோட மேட்ரஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2800. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம், 6.25 அடி நீளம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா இந்த கட்டில் பிளேவுடுங்கிறதே கிடையாது. இந்த கட்டில் பிளேவுட்னு காமிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கட்டிலே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இந்த குஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 5 வருஷம் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இதோட பேருன்னு பார்த்தீங்கன்னா மோல்டிங் குஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் ஜிப் கவர் வச்சு நீங்கள் கழட்டி வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் கிளாத் நீங்கள் 3 சீட்ரு 2 single seater with moulding cushion, 5 வருஷம் வாரண்டி உள்ள மோல்டிங் குஷன். இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பாலாஜி. நம்ம பாலாஜி Furniture இல் பார்த்தீங்கன்னா Wholesale அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டுருக்கோம். ஓன் மேனுஃபேக்சரில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா உட்டன் ஐட்டத்தில் நம்ம எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளோட ஷாப்போட எக்ஸாக்ட் Location பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஏரிக்கரை தெரு சிங்கார தோட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. நமக்கு பிரான்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நம்ம வண்டலூர் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து Wholesale ஆக மெயினாக பண்ணிட்டுருக்கோம். அதே ப்ரைஸில் வந்து ரீட்டைலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் வாங்குறோம் அப்படின்னா படுக்கிற இடத்துல பிளேவுட் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டார்ட் 4500 ரூபாயிலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆள் படுக்கிற சிங்கிள் காட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து அதிகபட்ச ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில 28,000 ரூபாய்க்கு தாங்க நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் கேரளா தேக்கில் வந்து 28,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். 4800 ரூபாய், 4500 ரூபாயிலேருந்து 28,000 வரையும் தான் நம்மள்ட்ட கட்டில ரேட்டே இருக்குது. மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 2800 ரூபாயிலேருந்து நம்ம மேட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சோஃபா குஷன் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கஸ்டமைஸில் வேணாலும் கஸ்டமைஸில் பண்ணி கொடுக்கலாம், எது வேணாலும். நம்மள்ட்ட ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாலே 150 200 பீஸுக்கு மேலே நம்மள்ட்ட எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா Wholesale ஆக கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா திடீர்னு கடைக்காரங்க வருவாங்க, 10 பீஸ் 20 பீஸ்ன்னு கேட்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே எக்கச்சக்கமான ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்கும். எது வேணுமோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே ஒரு கட்டிலில் ஒரு சைஸ் பார்க்குறீங்கன்னா அதில் 10 டிசைன் 20 டிசைன் இருக்கும். நீங்கள் பார்த்து பொறுமையாக சூஸ் பண்ணி எடுக்கலாம். இதில் பார்க்குறது எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ரெடி பண்ணி நம்ம சீலர் போட்டு வச்சிருக்கோம். கஸ்டமர் புக் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பாலிஸே நம்ம போடுவோம். பாலிஸ் முதற்கொண்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெயிண்டிங் ஏற்ற மாதிரி நம்ம பாலிஸ் கேட்பாங்க, ஒருத்தவங்க நேச்சுரல் பாலிஸ் கேட்பாங்க, ஒருத்தவங்க டீக்குட் பாலிஸ் கேட்பாங்க, இல்லை எனக்கு வால்நட் பாலிஸில் வேணும்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கஸ்டமர் புக் பண்ணதுக்கப்புறம் தான் கஸ்டமருக்கு என்ன கலர் பாலிஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் Furniture இல் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலுமே வீடியோவில் இருக்க நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாக இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். Wholesale ஆக எனக்கு கடைக்கு வேணும் அப்படின்னு கேட்டாலுமே நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வீடியோ இருக்க 8825514793 நம்பர் தான் என்னோட நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலே உங்களுக்கு Location கேட்லாக் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதில் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம கட்டிலில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன சைஸ் இருக்குங்கிறத வந்து நம்ம மொத்தமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2.5 கார்லேருந்து அதிகப்படியான சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6 காரைகள் வரை நம்ம பண்ணிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டிங் சைஸ் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதாங்க நம்ம கட்டிலோட ஸ்டார்டிங் சைஸு. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். 3 பேர் தாராளமாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாங்க. இதுக்கு மெத்தையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம 6500 ரூபா நம்ம பண்ணிருந்தோம். அதுலேயே 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி மெத்தையோட திவான் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம பார்க்க போகிற சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். இதில் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க. மயில் இருக்கும், பூ, யானை இருக்கும், பூ இருக்கும், சூரியன் இருக்கும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும். இதோட காலோட திக்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 4 இன்ச்சு திக்னஸ்ல நம்ம கொடுத்துருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாலிஷ் பண்ணல, நார்மலாக ஒரு ரெடி பண்ணி சீலர் கோட்டில் வச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 6500 ரூபா பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 6000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 அடி வரும். 4க்கு 6.25 வரும். அதை நான் அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்க வாங்க. இப்போ நம்ம பார்க்குற சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி வரும். இது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தாராளமாக படுத்துக்கலாம், 2 பேர் தாராளமாக படுத்துக்கலாம். இதுலேயே அதே மாதிரி தான் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. யானை இருக்கும், பூ இருக்கும், மயில் இருக்கும், இந்த மாதிரி 5 பூ இருக்கும், ஆர்டின் டிசைன் இருக்கும். டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும். இதில் கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8500 ரூபா பண்ணிட்டு இருந்தோம். அதுலேயே நம்ம சேனலுக்காண்டி 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 8000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி வரும். 3 பேர் தாராளமாக படுக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்தை தாராளமாக படுக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் 10 டிசைன்ஸுக்கு மேலே நம்மள்ட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். இதில் வந்து 3 பேர் தாராளமாக படுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 9,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. 5 அடி அகலம், 6.25 அடி நீளம், குயின் சைஸ் கட்டில், மரக்கட்டில். இதில் பார்த்தீங்கன்னா தலைமேடு கால்மேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மரம் வந்துருங்க. படுக்கிற இடத்துல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிளேவுட் பண்ணிட்டுருக்கோம். இதுலேயே நம்ம ஒன்றும் அட்வான்ஸாக நம்ம பண்ணிருக்கோம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு. எனக்கு கட்டலில் படுக்கிற இடம் முதல்ல எனக்கு பிளேவுடே வேணாம், எனக்கு மரமே வேணும்னு கேட்டாலுமே நம்ம மரமும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாடலில் உங்களுக்கு அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் உங்களுக்கு அதே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5 அடி பார்த்தாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு தேக்கில் வரும். இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6க்கு 6.25. இது வந்து கிங் சைஸ் கட்டில் நம்ம சொல்லுவோம். 4 பேர் தாராளமாக படுக்கலாம். அந்த கட்டில் அப்படியே பார்க்கலாம் வாங்க. பண்ணிட்டியா? இப்போ நம்ம பார்க்க போகிற கட்டிலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 அடி அகலம் இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். இதில் 4 பேர் தாராளமாக படுக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு 2 குழந்தை தாராளமாக படுத்துக்கலாம். இதில் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக டிசைன்ஸ் இருக்குது. இதில் லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 4க்கு 4 கால்லையும் இருக்குது, 5க்கு 5 கால்லையும் இருக்குது. இந்த கட்டிலோட பேருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாகுபலி கட்டில்னு சொல்லுவோம். இதோட காலோட திக்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி ஆர்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருப்போம். இதோட டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் மிஷினில் போட்டது கிடையாது. இது எல்லாமே வந்து நம்ம கையாலே செதுக்கினது, உளியில செதுக்கினது. கால்மேடு முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா தலைமேடு ஹைட்டுக்கு வரும். இந்த கட்டிலாம் வந்து நீங்கள் வெளியே எங்கேயுமே பார்க்க முடியாது. பிரம்மாண்டமான கட்டில். இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே ஷோரூமில் வைக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி மாடல் பண்ணாங்கன்னா 35,000 40,000 சொல்லுவாங்க. நம்ம சேனலுக்காண்டி நம்ம வந்து 25,000 பண்ணிட்டு இருந்தோம். அதுலேயும் டிஸ்கவுண்ட் பண்ணி 24,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதே இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெவி ஆர்ச்சில் எனக்கு வேணாம், எனக்கு மிஷின் கார்விங்கே இருந்தால் போதும் அப்படின்னா நம்ம அதுலேயே நம்ம மாடல்ஸ் இருக்குது. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 3D கார்விங்கில் இருக்குது.
இதுலேயே மான் டிசைன்ஸ் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா பண்ணிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி டிஸ்கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். குயின் சைஸில் இதுவும் பாகுபலி கால் தான். இதோட காலோட திக்னஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே 5 இன்ச்சு திக்னஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ இதுலேயே மான் இருக்குது. அப்படி இதில் பின்னாடி பாருங்க. இப்போ கொஞ்சம் இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 4க்கு 4 காலில் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை பாருங்க, இங்கே உள்ள வந்துருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா காலோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு திக்னஸில் இருக்கும். அதே 3D கார்விங்லேயே இருக்குது. இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்கான டிஸ்கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் எனக்கு டிசைனே வேணாம், எனக்கு பிளைனில் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 16,000 ரூபாய்க்கு நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் ப்ரைஸாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதில் டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே இங்கே நம்ம ஷோரூமே நம்ம செட்டிங் போட முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் சுற்றியும் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், ஒரு 150 கட்டில் 200 கட்டிலுக்கு மேலே நம்ம ஸ்டாக் இருக்குது நம்மள்ட்ட எப்போவுமே. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு 3 சீட்ரு, 2 சிங்கிள் சீட்ரு, 5 சீட்ரு. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3D கார்விங்கில் இருக்குது. எனக்கு 3D carving வேணால் நார்மல் கார்விங் வேணாலும் பண்ணி கொடுக்குவேன். டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. பூ டிசைன்ஸ் இருக்குது, யானை டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். இதுலேயே காலிலே பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் நம்ம பண்ணிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை மாதிரி இருக்கும். இது டைட்டானிக் மாடல்னு சொல்லுவோம். அதே இந்த லெக்கு பார்த்தீங்கன்னா பேரிங் மாடல்னு சொல்லுவோம். இதில் எனக்கு ஸ்ட்ரைட் லெக்லேயே இருக்குது. மொத்தம் 3 வெரைட்டியில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 சீட்ரு, 2 single seater with moulding cushion, 5 வருஷம் வாரண்டி உள்ள மோல்டிங் குஷன். இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 24,000 ரூபா பண்ணுறதோ நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. 3+1 1 5 seater sofa with cushion 22,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டியா? மேட்ரஸில் ஸ்டார்டிங் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் திவான் சைஸுக்கு 2.5க்கு 6 வரும். இதோட மேட்ரஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2,800 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதே இதுலேயே எனக்கு இந்த சைஸ் வேணாம், எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும், 3க்கு 6.25 வேணும் அப்படின்னா அதுவும் நம்மள்ட்ட இருக்குது. அதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 3,500 ரூபா வரும். நம்ம சேனலுக்காண்டி 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 3,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். மேட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மேட்ரஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபோமில் இருக்குது, ஸ்ப்ரிங்கில் இருக்குது, மெமரி ஃபோமில் இருக்குது, காயர்ஸ் ஃபோமில் இருக்குது. என்ன மேட்ரஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். திக்னஸ் முதற்கொண்டுமே நம்மள்ட்ட நிறையா திக்னஸ் மாடல்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சில் இருக்கும். Spring with memory foam, pillow top பெட்டுன்னு சொல்லுவோம். இதோட திக்னஸ் பாருங்கள், 10 இன்ச்சுக்கு மேலே இருக்கும். 8 இன்ச்சு ஸ்ப்ரிங் இருக்கும், 2 இன்ச்சுக்கு மெமரி ஃபோம் இருக்கும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குயின் சைஸுக்கு 12,500 ரூபா பண்ணி கொடுத்துருக்கோம். அதே கிங் சைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதோட எம்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா 28,000 30,000 அந்த ரேஞ்சில் போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் ப்ரைஸாக தான் நம்ம 12,500 ரூபாய்க்கும் 14,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கட்டலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம், 6.25 அடி நீளம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இந்த கட்டில் பிளேவுடுங்கிறதே கிடையாது. இந்த கட்டில் பிளேவுட்னு காமிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கட்டிலே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இதில் இந்த மாடலோட பேருன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் மாடல்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஷோரூமில் வாங்கினா குயின் சைஸ் கட்டில் 30,000 35,000 சொல்லுவாங்க. நம்ம சேனலுக்காண்டி 25,000 ரூபா பண்ணுறதும் அதுலேயும் டிஸ்கவுண்ட் பண்ணி 23,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறாங்க.
இதே இதில் எனக்கு கிங் சைஸ் வேணும், 6க்கு 6.25 வேணும், எனக்கு அது என் வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, எனக்கு ஏற்ற முடியாது, எனக்கு டபுள் பிளாட்ஃபார்மில் போட்டு கொடுங்க அப்படின்னாலும் நம்ம அதுவும் பண்ணி கொடுக்கலாம். கிங் சைஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. எனக்கு பிஸ்கட் மாடலே வேணாம், எனக்கு ஸ்கொயரில் வேணும் அப்படின்னாலுமே நம்மகிட்ட ஸ்கொயர்லேயே நம்ம மாடல்ஸ் இருக்குது. எனக்கு அதில் ஃபோன் வைக்கிற மாதிரி, இந்த இதில் ஃபோன் வைக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கறனால அதிலே நம்ம மாடல்ஸ் இருக்குது. நான் என்னங்கிறத அப்படி உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இங்கெல்லாம் ஒன்றா சாய்க்க முடியாது, ஏன்னா நிறையா ஸ்டாக் போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்க முடியலனால நீங்கள் எனக்கு வேணுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹாய் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்லாக்கு Location எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸ்டீல் பீரோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாயிலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதிகபட்ச ரேட்னு பார்த்தீங்கன்னா 18,000 19,000 வரையுமே ஸ்டீல் பீரோ நம்ம பண்ணுறோம். உட்டன் பீரோன்னு பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம் இருக்கும், உயரம் பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்கும். அதெல்லாம் 30 ரூபா வரும், 28 ரூபா அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இது பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளோட சேரு. லெக்கில் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஓவல் போட்டு எனக்கு யானைக்கால் மாரி போட்டு கொடுங்கனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். எனக்கு ஓவல் வேணாம், எனக்கு ஸ்கொயரில் வந்து எனக்கு 4 கால் வச்சு கொடுங்க அப்படின்னாலுமே அதுவும் பண்ணி கொடுக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம். இந்த குஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 5 வருஷம் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இதோட பேருன்னு பார்த்தீங்கன்னா மோல்டிங் குஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் ஜிப் கவர் வச்சு நீங்கள் கழட்டி வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் கிளாத்தை நீங்கள் வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதில் எக்கச்சக்கமான கலர் இருக்குது. உங்களுக்கு பிளைனில் வேணாம், எனக்கு செக்கில் வேணும்னு கேட்டாலும் நம்ம செக்கிலே நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு Wholesale இல் வேணும் அப்படின்னாலும் ஒன்று பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். நான் எடுத்து போட்டுக்கிறேன்.